வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. 1952ஆம் வருடம் அக்டோபர் 17ஆம் தேதி தீபாவளி திருநாளில் வெளியானது பராசக்தி திரைப்படம். அதுவரை யாரிடமும் இல்லாத காந்த சக்தி சிவாஜியின் கண்களுக்கு இருந்ததைக் கண்டு மொத்தமாக அவர்பால் ஈர்க்கப்பட்டனர். அவர் வசனம் பேசிய முறை, உடல் மொழி பிரமிக்க வைத்தது. உச்சகட்ட காட்சியில் வசனத்தை ஒரு ஜல்லிக்கட்டு காளையைப் போல சிவாஜி திமிரிக் கொண்டு பேசியதை பார்த்தபோது ஒவ்வொரு ரசிகனும் தன்னுடைய உடம்பில் மின்சாரம் பாய்வதைப் போல உணர்ந்தனர். பராசக்தி பார்த்த ரசிகர்கள் மனதில் தனக்கென ஒரு சிம்மாசனம் போட்டு அமர்ந்தார் சிவாஜி கணேசன். பராசக்தி பட திரைப்பட தயாரிப்பு வேலைகள் முடிந்து தமிழகம் எங்கும் படம் வெற்றிகரமாக திரையிடப்பட்டது. இந்த படம் மக்களிடம் எந்த அளவுக்கு செல்வாக்கு பெறும் என்ற ஆவலை பெருமாள் முதலியார், சிவாஜி கணேசன், இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சு ஆகிய மூவரிடமும் உண்டாக்கியிருந்தது. சரி, படம் வெளியான அன்று ரசிகர்கள் எப்படி படத்தை ரசிக்கிறார்கள் என்பதை பார்க்க சிவாஜி கணேசன், பெருமாள் முதலியார், கிருஷ்ணன் பஞ்சு ஆகிய மூவரும் பாரகன் தியேட்டருக்கு சென்றார்கள். ஒவ்வொரு காட்சியையும் ஜனங்கள் ரசித்து ரசித்து பார்த்தார்கள். குறிப்பாக சிவாஜி வரும் காட்சிகளுக்கு ஏக ரெஸ்பான்ஸ் இருந்தது. சிவாஜி வசனம் பேசும் காட்சிகளில் மக்கள் வியந்து போனார்கள். ஒவ்வொரு காட்சிகளிலும் ஆரவாரம் அதிகமாகிக் கொண்டே இருந்து கடைசியில் உச்சகட்ட காட்சியான நீதிமன்ற காட்சி வசனங்களுக்கு ஆரவாரம் விண்ணை பிளந்தது. மூவரும் படத்தை விட ஜனங்களின் கரகோஷங்களை ஆழ்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தார்கள். அவர்கள் உட்கார்ந்த வரிசைக்கு முன் உட்கார்ந்து இருந்த ஒரு சிறுவன் படத்தையும் சிவாஜியையும் மாறி மாறி பார்த்து கொண்டு இருந்தான். தனக்கு பின்னால் பட்டு வேட்டி சட்டையில் வந்து அமர்ந்து இருப்பது சிவாஜிதான் என்று தெரிந்து கொண்டான். நீதிமன்ற காட்சி முடிந்ததும் அந்த சிறுவன் ஓடி வந்து பலம் கொண்ட மட்டும் சிவாஜியின் கையை பிடித்து குலுக்கினான். அந்த சிறுவன் தான் நல்லி குப்புசாமி செட்டியார். சிவாஜி வந்ததை அறிந்த ரசிகர்கள் அவரை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாட துவங்கினார்கள். பராசக்தி திரையிடப்பட்ட எல்லா திரையரங்குகளிலும் திருவிழா கோலம் போல மக்கள் கூட்டம் கூட்டமாக குவியத் தொடங்கினார்கள். பாடல்களை பதிவு செய்து வெளியிட்ட கிராமபோன் நிறுவனம் பராசக்தி படத்தின் வசனத்தை பதிவு செய்து வெளியிட்டது. விற்பனையிலும் அந்த ரெக்கார்டுகள் சாதனை புரிந்தது. பல ஊர்களில் பீய்த்து கொண்டு வசூல் செய்தது. வெள்ளி விழா கொண்டாடியது பராசக்தி படம். இதே சமயம் ஆத்திகம் பேசும் கூட்டமும் ஒருபுறம் படத்தை குறை கூறிக்கொண்டேதான் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் செய்த எல்லாம் படத்தின் பப்ளிசிட்டிக்கு அதிகமாகவே உதவி செய்தது. இதனால் படம் இன்னும் அதிக கூட்டத்துடன் வசூலை அள்ளி அள்ளி வழங்கியது. சிவாஜி கணேசன் இந்த முதல் படத்திலேயே உச்ச நட்சத்திரமாக ஆகிப்போனார் என்பது வரலாறு.